ஸா்க்கம் இருபத்தெட்டு. சீதை உயிரை விட யத்தனித்தது. சீதை ராவணன் சொன்ன குரூர வார்த்தைகளைக் கேட்டு மனம் நொந்து காட்டில் சிம்மத்தால் பிடிக்கப்பட்ட பெண் யானையைப் போல் நடுங்கினாள். ஸ்வபாவத்திலே பயந்தவள் ராட்சசிகளுக்கு நடுவில் அகப்பட்டு ராவணனுடைய வார்த்தைகளில் பயமடைந்து ஜனசஞ்சாரமில்லாத காட்டில் ஒரு சிறு பெண்ணை அவளை சேர்ந்தவர்கள் பஞ்சத்தில் கொடுமையாலும் விட்டுப் போவதைப் போல் தன்னை சேர்ந்தவர்கள் கைவிட்டப்பட்டு அழுதாள். ஐயோ, நான் கொஞ்சம் கூட புண்ணியம் செய்யவில்லை. இவர்களால் இப்படி மிரட்டப்பட்டும் இன்னும் உயிர் போக காணோமே. கர்மகதி முடிந்தாலே ஒழிய மரணம் வராதென்று பெரியோர்கள் சொல்லும் வார்த்தை நிஜமோ? என்ன கஷ்டம்! சுகமென்பதே இல்லாமல் எல்லையற்ற துக்கத்தை அனுபவிக்கும் என் மனம் வஜ்ராயுதத்தால் அடிப்பட்ட மலைச் சிகரத்தைப் போல் தூள் தூளாகவில்லையே. இதற்கு அழிவே இல்லை என்பது நிச்சயம். இந்த கஷ்டத்தை பொறுப்பதைக் காட்டிலும் ஏன் உயிரை விடக்கூடாது? ஆனால் அது மகா பாதகம் அல்லவா? எப்படியும் ராவணன் என்னை கொல்வான் என்பது நிச்சயம். ஆகையால் அவன் கையால் இறப்பதை விட நானே உயிரை விடுவது தோஷமே இல்லை. எவ்விதத்திலாவது உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஸ்ருதிப்படி ராவணனை அனுசரித்து ஏன் பிழைத்திருக்க கூடாது? அப்படி ராவணனிடத்தில் என் மனம் நாடுமா? பிராமணன் மற்ற ஜாதியார்களுக்கு வேத மந்திரங்களை உபதேசிக்க முடியுமோ என்றால் லோகநாதனான ராமன் இரண்டு மாதங்களுக்குள் இங்கே வராவிட்டால் ரணவைத்தியம் கர்ப்பத்தில் மடிந்து சிசுவின் அங்கங்கள் ஆயுதங்களால் துண்டிப்பது போல் ராவணன் என்னுடைய அவயங்களை இரக்கமில்லாமல் துண்டிப்பான். திருடன் ராஜாவுக்கு அபராதம் செய்து சிறையில் அடைக்கப்பட்டு மறுநாள் காலை கொலை செய்யப்படும் என்றிருந்தால் எப்படி அதையே நினைத்து நிறைத்து வருந்துவானோ அப்படி ராவணன் கெடுவிட்ட இரண்டு மாத காலம் வரை சமீபத்திருக்கிறதே என்று நினைக்க என் மனம் நடுங்குகின்றது. பெருங்கடலில் சுழல் காற்று முழுகும் கப்பலைப் போல் மகா பாபத்தை செய்த நான் நாசமடையப் போகிறேன். ஹே ராமா, சகல பிராணிகளையும் சந்தோஷப்படுத்த கூடியவர் என்று பெயருள்ள உமக்கு என் துக்கத்தை நீக்கி ஆனந்தத்தை கொடுப்பது அசாத்தியமா? லக்ஷ்மணா, ஒருவேளை ராமன் அலட்சியம் செய்தாலும் சீதையை என்னைப் போல் நினை என்று வனத்திற்கு புறப்படும் பொழுது சுமித்ரை உனக்கு உபதேசிப்பது என்னை தாயாக பாவிக்கும் உனக்கு கூட என்னிடத்தில் அலட்சியம் பிறந்ததோ? பகவானுடைய நிஜஸ்வரூபத்தை அறிந்த சுமித்ரா தேவி, உமது புத்திரன் உம்முடைய வாக்கியத்தை மீறி நடப்பதை மாதாவான என்னை கைவிடுவதையும் நீர் பார்த்து சும்மா இருப்பது நியாயமோ? கௌசல்யா தேவி, உமது புத்திரன் நம்பி என்னை வனத்திற்கு வர அனுப்பினீர்களே, இப்படி என்னை கைவிட்டதை அறியவில்லையோ? இவர்கள் எல்லோரும் என்னை கைவிட்டாலும் குற்றமல்ல. என்னை பெற்ற தாயே, நீயும் இப்படி உபேட்சிப்பது இருப்பது தர்மமோ? இரண்டு சிம்மங்கள் மேல் இடி விழுந்து நாசம் செய்தது போல் மான் ரூபத்தை தரித்து அந்த மாரீசன் பலவான்களான ராஜகுமாரர்களை கொன்றானோ? இல்லாவிட்டால் என்னை காப்பாற்ற மாட்டார்களா? ஒரு அல்ப ராட்சசன் ராமலட்சுமணர்களை நாசம் செய்யும் சக்தியுண்டோ? ஆகையால் கால தேவதையே மான்வேஷம் கொண்டு பாக்கியமற்ற என்னை மோசம் செய்தது. இல்லாவிட்டால் ராமனை பிறகு லக்ஷ்மணனையும் துரத்துவேனா? ராமா, பூர்ணச்சந்திரனைப் போன்ற முகத்தை நீண்ட புஜங்கள் உடையவரே, சகல பிராணிகளுக்கும் பிரியமானவரே, சத்தியத்தை விரதமாயுடையவரே, நான் ராட்சசர்களால் மரணம் அடையப் போகிறது உமக்கு தெரியவில்லையா? உமது முக மண்டலத்தை பார்க்க எனக்கு மாத்திரம் கிடைக்காதோ? உமது புஜங்கள் என்னை காப்பாற்ற சக்தியற்றவோ? என் துக்கத்தை தீர்க்க ஆனந்தத்தை கொடுக்க முடியாத உமக்கு ராமன் என்ற பெயர் தகுமா? ராமா, நீர் பூஜிக்கும் தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன். நானும் அவரை பூஜிக்கவில்லையோ? மேலும் உம்மை தவிர என்னை ரட்சிக்கும் தெய்வம் வேறுண்டோ? எனக்கு ஸ்வபாவத்தில் எண்ணம் உண்டோ? என் பதிவிரதாக்கினியில் எந்த ராஜவம்சத்தை சாம்பலாக்க முடியாதா? உம்மை சரணம் அடைந்தேன். பிறகு எனது பொறுப்பெல்லாம் உம்முடையதே. நான் என் விஷயமாய் பிரயத்தனம் செய்தால் சரணாகதி தர்மத்திற்கு விரோதம் வரும். உம்முடைய விரதத்திற்கு பங்கம் நேரும் என்று இவ்வளவு ஹிம்சைகளையும் பொறுத்து கொண்டிருக்கிறேன். அயோத்தியில் சகல போ ராஜபோகங்களையும் அனுபவித்துக் கொண்டு சுகமாக இருக்கக்கூடாதா? நான் ராவணனை கண்ணெடுத்து பார்த்தால் அதை காட்டிலும் சிரேஷ்டமான போகங்கள் என் காலடியில் விழாதா? அவைகளை ஸ்மரிக்காமல் உம்முடன் வனவாச கஷ்டங்களையெல்லாம் அனுபவித்து இங்கே வெறும் தரையில் புழுதிப்படியே உட்கார்ந்திருக்கிறேன். தர்ம மார்க்கத்திலிருந்து என் புத்தி ஒரு க்ஷணமாவது நழுவினதில்லையே. கூடிய வரையில் பதிவிரதா தர்மத்தை காப்பாற்றி வருகிறேன். ஐயோ, நன்றியற்றவர்களுக்கு செய்த உபகாரங்கள் வீணாவது போல் இவையெல்லாம் பிரயோஜனமற்றதன்றோ? இவைகளை அனுஷ்டித்தால் உத்தம பலன்கள் கிடைக்கும் என்று சாஸ்திரங்களும் பெரியோர்களும் வாக்கியங்களும் பொய்யோ? நீரும் என்னை கைவிட்டீர். உம்மை திரும்பி பார்ப்போம் என்ற நம்பிக்கை இல்லை. உம்மை பார்க்காமல் இளைத்து தேகம் வெளுத்து நான் உம்மையே தெய்வம் என்றிருந்த தர்மங்களை ஆச்சாரித்தும் உபயோகமில்லை. ஒருவேளை நீர் பிதாவின் ஆஞ்ஞைப்படி வனவாசம் செய்து முடித்து அயோத்திக்கு திரும்பி போய் சகல கஷ்டங்களையும் தீர்ந்து ராஜ்யத்தில் அபிஷேகம் செய்யப்பட்டு விசால நேந்திரங்களுடைய ஸ்திரீகளுடன் ஆனந்தமாய் காலத்தை கழிப்பீர். நானோ பாக்கியமற்றவள். இதுவரையில் அனுஷ்டித்த தவமும் விரதங்களும் வீணாயின. உம்மிடத்தில் வைத்த ஆசைக்கோ எல்லை இல்லை. அது என் மரணத்திற்கே ஹேதுவாயிற்று. ஆகையால் இந்த பாழும் பிராணம் விடப் போகிறேன். விஷத்தை குடித்தாவது ஆயுதங்களாலாவது உயிரை கொள்ளலாம். ஆனால் அவைகளை எனக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய உபகாரிகள் இங்கிருப்பார்களோ? என்னை கெடுப்பதற்கு வேண்டிய சகல சாதனங்களும் நினைத்தவுடன் கிடைக்கும். என்னை தர்ம மார்க்கத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய சாதனங்கள் பாபிகளால் நிறைந்த இந்த நகரத்தில் கிடைக்குமோ என்று ஜானகி ராட்சசிகளின் உபதிரவத்தை சகிக்க முடியாமல் முகம் உலர்ந்து இப்படி பலவிதமாய் புலம்பினாள். பிறகு ராட்சசிகள் விழித்துக் கொள்வதற்கு முன் நான் இறக்க வேண்டியது அவசியம் என்று சகல விதத்திலும் ராமனையே தியானித்துக் கொண்டு ஆஞ்சநேயர் மறைந்திருக்கும் சிம்சுபா விருஷத்தின் அடியில் வந்தாள். எவ்விதமான பிராணனை விடலாம் என்று நன்றாக ஆலோசித்து பின்னலை மரக்கிளையில் மாட்டி தூக்கு போட்டுக் கொள்வதே நலம். என் கஷ்டம் தீர்ந்து சீக்கிரத்தில் யமலோகம் செல்வேன் என்று புஷ்பத்தைப் போல மிருதுவான அவயங்களையுடைய சீதை அந்த மரக்கிளைகளை பிடித்து கொண்டு நின்றாள். பிறகு ராமனுடைய சக்தி நன்றாய் தெரிந்திருக்க அவரிடத்தில் நம்பிக்கையற்று இப்படி செய்யலாமோ? ஒருவேளை அபார கருணையால் சத்ருவின் அபச்சாரத்தை அவர் பொறுத்திருக்கலாம். தசரதரையும் பரதனையும் தண்டிக்கிறேன் என்று சொன்ன லக்ஷ்மணன் பொறுத்து கொண்டிருப்பானே? மேலும் நான் பிறந்த ஜனக வம்சம் எவ்வளவு பரிசுத்தமானது. என்னால் அதற்கு நீங்காத தோஷம் ஏற்படும் என்று யோசித்துக் கொண்டிருக்கையில் அநேக சுபசகுனங்கள் தோன்றின. அவை அதுவரையில் சகல ஜனங்களுக்கும் க்ஷேமத்தை கொடுத்து துக்கத்தை போக்குகிறதென்று பிரசித்தம். நீ இனி ஏன் துக்கப்படுகிறாய்? தைரியமாக இரு என்று சீதையை தேற்றுவது போல் இருந்தது. ஸ்ரீராம ஜெயம்.